ஆண்டவர் இயேசுவின் திரு இருதய மற்றும் அன்னை மரியாவின் மாசற்ற இருதய வழிபாட்டு ஜெபமுறைகளுக்கு சொந்தக்காரர். சாதாரண ஏழை எளிய மக்களுக்காக உதவுகின்ற பொழுது கிறிஸ்துவை அதிகமாக பிரதிபலிக்கின்றோம் என மொழிந்தவர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித யோவான் எவுதஸ் என அழைக்கப்படும் புனித ஜான் யூட்ஸ். ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித யோவான் யூட்ஸ்? பிரான்ஸ் நாட்டில் நார்மன் என்னுமிடத்தில் கிபி 1601 நவம்பர் 14 அன்று பிறந்தவர் யூட்ஸ். பிரான்ஸ் வரலாற்று ஆசிரியர் பிரான்காய்ஸ் இவருடைய சகோதரர். குருத்துவ அருட்பொழிவு. இறைவனுடைய அழைப்பை உணர்ந்த யூட்ஸ் தம்முடைய 14வது வயதிலேயே கற்பு வார்த்தைப்பாடு கொடுத்தார். இயேசு சபையினரோடு படித்து முடித்த பிறகு பிரெஞ்சு ஆரட்டரி என்னும் துறவியர் சபையில் கிபி 1623 சேர்ந்தார். பியர்ரே தே பெருல்லே மற்றும் சார்லஸ் இவருடைய ஆன்ம மற்றும் வாழ்வின் வழிகாட்டிகளாக இருந்தார்கள். இவர்களிடமிருந்து சிறந்த பயிற்சியை பெற்ற யூட்ஸ் 1625 டிசம்பர் 20 அன்று குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். துறவற சபைகளை உருவாக்குதல். மிகச்சிறந்த மறையுரையாளரான யூட்ஸ் தம்முடைய காலத்தில் அபரிமிதமான ஆற்றல் பெற்றவராக திகழ்ந்தார். தம்முடைய பகுதியில் பாலியல் தொழில் செய்து பாதிக்கப்பட்ட பெண்கள் இருப்பதை கண்டார். அவர்களில் சிலர் மனமாற்றம் பெற்று வாழ்வில் மாற்றம் காண விரும்புவதை அறிந்தார். அவர்களுடைய மனம் மாறி பரிகாரம் செய்து நிறைவாழ்வு வாழ வேண்டும் என விரும்பிய யூட்ஸ் 1641 சகோதரிகள் சபை ஒன்றை உருவாக்கினார். அச்சபையையும் அவர்களுடைய பணியையும் திருத்தந்தை 7ஆம் அலெக்சாண்டர் கிபி 1666 அங்கீகரித்தார். சிறப்பான மறைபணி ஆற்ற வேண்டுமென்றால் குருக்களுக்கு சிறந்த பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும் என யூட்ஸ் சிந்தித்தார். அதன்படி கர்தினால் தே ரிச்செலியூ மற்றும் தோழமை குருக்களோடு சேர்ந்து இயேசு மற்றும் மரியா துறவற சபையை உருவாக்கினார். 1643 மார்ச் 25 அன்று உருவான இச்சபை காலத்தின் தேவை அறிந்து உருவானதாகும். தொடர்ந்து மறைபணி ஆற்றுவதில் சளைக்காமல் சுற்றித்திருந்த யூட்ஸ் தம்முடைய வாழ்நாளில் ஏறக்குறைய 110க்கும் குறையாத மறைதளங்களில் போதித்தார். திரு இருதய பக்தியை வளர்த்தல். தான் ஏற்கனவே ஆரம்பித்திருந்த குருமடங்களில் திரு இருதய ஆண்டவர் பக்தியை ஆரம்பித்திருந்த யூட்ஸ் புதிதாக கட்ட இருக்கும் குருமடங்களிலும் திரு இருதய ஆண்டவரின் பக்தியில் ஜெபித்து வளர திருத்தந்தை 10ஆம் கிளமண்டிடமிருந்து 1674 அனுமதி வாங்கினார். யூட்ஸ் தம்முடைய குருமடத்தில் உள்ள ஆலயங்கள் அனைத்தையும் திரு இருதய ஆண்டவருக்கே அர்ப்பணித்தார்.
சொந்தமாக திருவழிபாட்டு ஜெபங்களை உருவாக்கி 1648ஆம் ஆண்டு கன்னிமரியாயின் மாசற்ற இதய விழா திருப்பலியையும் 1672இல் திரு இருதய ஆண்டவர் விழா திருப்பலியும் நிறைவேற்றினார். இயேசுவின் திரு இருதய மற்றும் அன்னை மரியாவின் மாசற்ற இருதய வழிபாட்டு ஜெபமுறைகளுக்கு சொந்தக்காரர் புனித ஜான் யூட்ஸ் என்று திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் 1903ஆம் ஆண்டு குறிப்பிட்டார். மிக அற்புதமாக இறைவன் நினைத்துள்ளதை நீங்கள் எப்பொழுதும் பிரிக்கவே கூடாது. இயேசு மற்றும் மரியா ஆகிய இருவரும் மிக நெருக்கமாக ஒருவருக்கொருவர் பிணைக்கப்பட்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் இயேசுவை அணுகிறார்களோ அவர்கள் மரியாவை காணுகிறார்கள். எவரெல்லாம் இயேசுவை அன்பு செய்கிறார்களோ அவர்கள் மரியாவையும் அன்பு செய்கிறார்கள். யாரெல்லாம் இயேசு மீது பக்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மரியா மீதும் பக்தி கொண்டிருக்கிறார்கள் என யூட்ஸ் குறிப்பிட்டார். விண்ணக பிறப்பு. புனித யூட்ஸின் பணிவாழ்வின் சிறப்பம்சம் என்னவெனில், வலுவற்ற மக்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு உதவுவதேயாகும். சாதாரண ஏழை எளிய மக்களுக்காக உதவுகின்ற பொழுது கிறிஸ்துவை அதிகமாக பிரதிபலிக்கிறோம் என அவர் மொழிந்தார். தம்முடைய வாழ்வின் பொழுதுகளை ஞான ஒழுக்கங்களில் வழிநடத்துவதில் செலவு செய்தார். பாவத்தினால் இச்சமுதாயம் ஏராளமான தொடர் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறது. இதிலிருந்து விடுதலை பெற முறையான தொடர் வழிகாட்டுதல்களை வழங்கிக் கொண்டே இருந்தார். இவர் வாழ்ந்த பகுதியில் பிளேக் நோயினால் பாதிக்கப்பட்டு ஏராளமானோர் தங்களுடைய வாழ்வை இழந்தனர். அங்கு சென்ற அம்மக்களோடு உடனிருந்து வழிகாட்டுதல்களை வழங்கினார். மிக அதிகமாக பாதிக்கப்பட்டோருக்கு இறப்பை எதிர்கொள்வதற்கான தைரியத்தை கற்றுக் கொடுத்தார். கடவுள் இரக்கமுள்ளவராய் உங்களோடு உடனிருந்து உங்களை காப்பாற்றுவார் என போதித்தார். பிரான்ஸ் நாட்டில் காணப்பட்ட ஜான்சனிய தப்பறை கொள்கைகளை விரட்டியடிக்க பெரும் முயற்சி செய்தார். எந்த ஒரு செயலையும் காவல் தூதர்கள் punithargal உதவியோடு தொடங்குகின்ற பொழுது அளப்பரிய வெற்றியினை பெற முடியும் என்றார்.
திரு இருதய ஆண்டவர் மீது அளவு கடந்த நேயம் கொண்டு சமூகத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணியாற்றிய யோவான் யூட்ஸ் கிபி 1680 ஆகஸ்ட் 19 அன்று விண்ணக வாழ்வில் இணைந்தார். இவரை திருத்தந்தை 10ஆம் பத்திநாதர் கிபி 1909ஆம் ஆண்டு அருளாளராக உயர்த்தினார். திருத்தந்தை 11ஆம் பத்திநாதர் கிபி 1925 புனிதராக உயர்த்தினார்.